மார்ச் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயவர் என் உடலை விழுங்க என நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். திருப்பாடல் 27 1 முதல் 4 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசுராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்கள் ஒளியானவரே, எங்கள் மீட்பானவரே, எங்கள் கேடகமானவரே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய நல்ல உறவுகளை கொடுத்து, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிற உம்முடைய மேலான தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும், இப்படியாய் நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. நீரே எங்கள் தகப்பனும் தாயும், நீரே எங்களுக்கு எல்லாமா இருக்கிறீர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சொத்துக்களை காட்டிலும், உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளை காட்டிலும், எல்லா நட்பை காட்டிலும் உம்மீது உம்மோடு நாங்கள் கொண்டிருக்கிற உறவுதான் நிலையானது, நிரந்தரமானது என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரும்படி செய்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. அப்பா, உம்மையே நாங்கள் பார்க்க வேண்டும், உம் அழகையே நாங்கள் ரசிக்க வேண்டும். இரவும் பகலுமாய், இரவும் பகலுமாய் உம்மை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம் அப்பா. அப்படியாகவே இன்றைய நாள் முழுவதும் உம்மை சார்ந்து வாழ்ந்த எங்களை இனி ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்க விடவில்லை. எங்களை தூக்கி நிறுத்தினீர், எங்களை தயவாய் நீர் நடத்தினீர் அப்பா. ஒரு நல்ல ஆயனை போல நீருள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று, புல்லுள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று எங்கள் ஆன்மாவின் தாகத்தை நீர் தணித்தீர். எங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் நீர் சந்தித்தீர். உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய காருண்யத்தை, உம்முடைய பேரன்பை நன்றியோடு நாங்கள் ஆராதித்து துதித்து மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய முகத்தை நாடுகிற எங்கள் முகத்தை நீர் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை. எங்களை தள்ளி விடுவதில்லை, எங்களை கைவிடுவதில்லை. எங்கள் தந்தையும் தாயும் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறீர் ஐயா. உம்முடைய திருவுளத்தின் போல நீர் எங்களை நடத்தி செல்கிறீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய திருவுளத்திற்கேற்ப எங்களை நீர் நடத்தி சென்றதற்காக நன்றி. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி சென்றதற்காக நன்றி. உம்முடைய திருவுளத்திற்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி. உலகமோ உலகத்திற்குரிய காரியமோ எங்களை நெருங்காதபடிக்கு எங்களை சுத்திகரித்ததற்காக, உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதித்து மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை ஹல்லேலூயா என்று சொல்லி, பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி, ஓசன்னா ஓசன்னா என்று பாடி தூதர் கூட்டத்தினரோடு, விண்ணக தூதர் கூட்டத்தினரோடு, தாய் கன்னி மரியாளோடு, வான தூதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தெரிந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது. அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார், மனம் தளர மாட்டார். அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர் என்று சொல்லி அப்பா அதோ உம்மை குறித்து இறைவாக்கினர் எசாயா அறிக்கையிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆம், தகப்பனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர் நீர், நீதி வழங்குகின்றவர், உம்முடைய மக்களுக்காக நீதி வழங்குகிற தெய்வம் அப்பா இயேசுவே, நீதி வழங்குகிற, நீதி வழங்குகிற நீதியுள்ள தெய்வம் நீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காக போராடுகிற தெய்வம், எந்த ஒரு நெறிந்த நாணலையும் முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணைய விடாதவர். நாங்கள் அப்படி மங்கி எரியும் பொழுதெல்லாம் எங்கள் திரியை அணைய விடாமல் எங்களை உமக்காக மீண்டும் அனல் மூட்டி எழுப்பி உமக்காக பிரகாசிக்க பண்ணுகிறவர் நீராயா. அப்பா, இதோ நெறிந்த நாணலை முறிய விடாமல் அந்த நாணலை நிலைநிற்க செய்கிறவர், தாங்கி பிடிக்கிறவர் நீர் ஆண்டவரே. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் எங்களுடைய நெறிந்த நாணலாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையை அநேக நேரம் முறியடிக்க பார்க்கும். அப்பா, எங்களுடைய தீ அநேக நேரம் அணைந்து போகிறது. எங்களுடைய அன்பு தீ, நம்பிக்கை என்னும் தீ, விசுவாசம் என்னும் தீ வாழ்க்கையின் போராட்டங்களால், வாழ்க்கையின் அநேக விதமான சொல்ல முடியாத துன்பங்களால், வேதனைகளால் அணைந்து விடுகிறதப்பா. எங்கள் அன்பு தீ அணைந்து விடுகிறது, விசுவாச தீ குன்றி விடுகிறது ஆண்டவரே. அப்பா, நீரோ எங்கள் நீதியுள்ள தெய்வம், நீதியுள்ள தெய்வம், நெறிந்த நாணலை முறியாதவர், எரிகின்ற தீயை அணையாதவர். மாறாக எங்களுக்காக போராடி போராடி நீதி வழங்கி எங்களை உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறவர், எங்களுக்காக விண்ணகத்தை துறந்து மண்ணகத்திற்கு வந்தவர் நீர் ஒருவரே அப்பா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், சாத்தான் கரத்திற்கும் இந்த உலகத்தின் கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக போராடுகிறவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் ஓ நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசை உம்முடைய சன்னிதானத்துல நாங்கள் வருகிறோம் ஐயா. இந்த ஜெப வேலையில, இந்த புனித வாரத்துக்குள்ள உம்முடைய பாடுகளை தியானித்து கொண்டிருக்கிற எங்களுடைய பாடுகளையும் எங்களுடைய பலவீனங்களையும் உம்முடைய பாடுகளோடு இந்த புனித வாரத்துல இணைத்து கொள்ள விரும்புகிற நாங்கள் இந்த வாரம் முழுவதையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள், நிந்தை, அவமானங்கள், கவலை, கண்ணீர்கள், கலக்கங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் யாவற்றையும் உம்முடைய வெளியேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தத்திற்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கும் நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக பிரசன்னம், ஆறுதல் தரும் பிரசன்னம், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் பாதுகாப்பதாக, இளைப்பாறுதல் தருவதாக, சமாதானம் தருவதாக, விரும்பி தேடுகிற வாஞ்சைகளுக்கு விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு தங்களுடைய பாரங்களையும் துக்கங்களையும் அறிக்கையிட்டு என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்ற விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய ஜெபத்திற்கும் நீர் பதில் தருவீராக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான சோர்வின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. இந்த தவக்காலத்தின் நாட்கள்ல, இந்த புனித வாரத்தின் நாட்கள் அப்பா, எங்களுடைய ஒவ்வொரு பாடுகளையும், சின்ன சின்ன வேதனைகளையும், கவலைகளையும், குடும்ப கஷ்ட நஷ்டங்களையும் உமோடு கூட இணைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தாலொழிய அது அப்படியே இருக்கும், மடிந்தால் தான் கனி கொடுக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரம் கோதுமை மணியாகிய நீர் மண்ணில் மடிந்தீர், எங்களுக்காக மடிந்தீர், எங்களுக்காகவே எல்லாவற்றையும் இழந்தீர், எங்களுக்காகவே மரித்தீர், எங்களுக்காகவே உயிர்த்தீர், சதா காலமும் எங்களுக்காகவே நீர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர். தந்தை பிதாவிடம் பரிந்து பேசுகின்றவராய் எங்களுக்காக அப்பா பரிந்து பேசுகின்ற ஒரு நல்ல தகப்பனாய் உம்மை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நீரே பரிந்து பேசி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த உலக பாவங்கள் இருந்தும், உலக தீய நாட்டங்கள் இருந்தும், உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகள் இருந்தும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. வாக்குத்தத்தத்தின் ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களிலிருந்து செயலாற்றுவதற்காக நன்றி. எல்லா விதமான பாவத்தையும் போராடி வெற்றி பெற தேவையான வல்லமை நீர் கொடுப்பதற்காக நன்றி. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் வேறறுக்கப்படும்படி நீர் எங்களுக்குள் செயலாற்றி கொண்டிருக்கிற வல்லமையான காரியங்களுக்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், கவலைகள், கலக்கங்கள் யாவற்றையும் வேறறுத்து போட்டுவிட்டு தெய்வீக சமாதானத்தினாலும் தெய்வீக அன்பினாலும் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப கஷ்ட நஷ்டத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேதனையிலிருந்து விடுதலை பெற, வியாதியிலிருந்து விடுதலை பெற, கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை கண்முன் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக, எல்லா தடைகளையும் உடைத்து நிர்மூலமாக்குவீராக. விலையேற பெற்ற ரத்தம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் தெளிக்கப்படுவதாக. உமக்குரியவர்களாய் நீர் எங்களை மாற்றுவீராக. இந்த வாரம் முழுவதும் உம்மோடு பயணிக்கவும், உம்மை அன்பு செய்யவும், உமக்காய் வாழவும், உம்மோடு உம்மில் நிலைத்திருக்கவும் தேவையான தூய ஆவியானுடைய அபிஷேகத்தை வல்லமை நீர் எங்களுக்குள்ள ஊற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் வல்லமையா இறங்கி பதில் கொடுப்பீராக. இந்த இரவு வேளையில நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறவர்கள், மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரோடும் இருந்து ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. அப்பா அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் நாங்கள் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒவ்வொரு ஜப விண்ணப்பங்களை இருந்தவரும் இருக்கிறவர் சர்வலரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.